ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது என்னான்னு பார்த்தீங்களா, மக்கானா தாமரை விதைகள். இதில் நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று தயாரிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் ஸ்நாக்ஸு மட்டும் இல்லை, கிரேவியும் செய்யலாம். சப்பாத்தி, புரோட்டா அந்த மாதிரி ஐட்டத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க இது சாப்பிட்டா வெயிட் லாஸ் குறையும். ரெண்டாவது, இது புற்றுநோய் வர்றதுக்கான அந்த செல்களை வந்து அழிக்கிறதுக்கு உதவும். ஓகே வாங்க, இப்போ நம்ம இது எப்படி ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஓகே வாங்க பாருங்கள், தாமரை விதையை வந்து மக்கானா எடுத்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டி வச்சுட்டேன். பாருங்கள், இதுக்கு வந்து மசாலா பொருளெல்லாம் வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா 1/4 ஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனு, வெண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வந்து கடாயை வச்சாச்சு. ஒரு அரை ஸ்பூனுக்கிட்ட வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மக்கானாவை வந்து சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா இதை நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இது ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். ரெடி ஆகட்டும். இதான் மசாலா பொருள். அதோட உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன், சால்ட்டு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சுனாக்க இப்படி நல்லா உடப்படும். பார்த்தீங்களா எப்படின்னு? இது மாதிரி நல்லா உடப்படும். அப்போ தான் ரெடி ஆயிடுச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பவுட்ரு சேர்த்துக்கலாம். வாங்க, பவுட்ரெல்லாம் சேர்த்துக்கலாம். பவுட்ரு, சால்ட்டு எல்லாமே இருக்குது. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அப்படி தாமரை விதைகள். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிரும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே காற்று போகாத ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கோங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், நல்லது. வெயிட்லெஸ் நல்லா குறையும் பருவமாக உள்ளவங்களுக்கு. ரெண்டாவது, இது கேன்சருக்கு வந்து நல்ல ஒரு மருந்து. ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். மக்கானா தாமரை விதைகள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் என்னென்னு சொல்லுங்கள், லைக் போடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.